தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நம்ம பார்க்க போகிறது Manickavasagar பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருச்சதகம் அப்படிங்கிறதுல நம்ம நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பதாவது பாடல் வரை பார்க்க போகிறோம். இந்த thiruvasagam எட்டாம் திருமுறையில் அமைந்திருக்கிறது. இந்த திருச்சதகம் பாடல் முழுவதுமே திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டது. சரி, இந்த திருச்சதகம் முழுவதுமே பக்தி வைராக்கிய விசித்திரம் அப்படின்னு தலைப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பாடல், அதாவது நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பதாவது பாடலுக்கு என்ன தலைப்புனா கைமாறு கொடுத்தல் அப்படிங்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கைமாறு அப்படின்னா நமக்கு ஒரு உதவி செய்தவர்களுக்கு பிரதியாக திரும்ப உதவி செய்வது கைமாறு. ஆனால் பரமாத்மாவுக்கு, எல்லாம் வல்ல இறைவனுக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? ஜீவாத்மா எந்த விதமான கைமாறும் செய்யக்கூட முடியாது, செய்ய இயலாது. அப்படி இருக்கும் பொழுது அது என்ன செய்ய முடியும் அப்படின்னா இறைவனுடைய கருணையை நினைந்து நன்றி மறவாது இருக்கின்ற அந்த செயலை மட்டும் செய்ய முடியும். அதை குறிப்பிடுவது தான் இந்த பத்து பாடல்களும். இந்த பாடல்களை பார்க்கலாம். நாற்பத்தி ஓராவது பாடல் இரு கை யானையை அப்படின்னு ஆரம்பிக்குது. இருந்தேனே அப்படின்னு போனதுல முடிஞ்சது. இரு கை யானையை ஒத்திருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன். அதாவது இரு கை யானையை ஒத்திருந்தும் என் உளக்கருவை யான் கண்டிலேன், கண்டது எவ்வமே வருகவென்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. இதனுடைய பொருளை பார்க்கலாம். இரு கை யானையை ஒத்திருந்து அப்படின்னா இரண்டு கைகளை உடைய யானையைப் போல இருக்கின்றேன் அப்படிங்கிறாரு. இங்க யானை என்ன பண்ணும்? யானைக்கு உணவு, பெரிய உடலை ஓம்புவதற்கு நிறைய உண்ண வேண்டியிருக்கும் யானை. அதை போல மி பேராற்றல் உடையதாக இருக்கும் யானை. அதை போல நல்ல உண்டு உடுத்து இருந்தேன். போன பகுதியில் அப்படிதான் முடிச்சாரு. அந்த யானையை போல எல்லாம் உண்டு இருந்தும் நான் வந்து செய்ய வேண்டியதை செய்யலை. என்ன செய்யலை அப்படின்னா எந்த கைமாறும் செய்யவில்லை. யானை எப்பொழுது பிறருக்கு எந்த உதவியும் செய்யாது. யானையுடைய தன்மையை நான், எனக்கு இரண்டு கை இருக்குது, யானைக்கு ஒரு கை தான், ஆனால் யானையின் தன்மையை நான் ஒத்திருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. யானைக்கு என்ன தன்மை இருக்குது அப்படின்னா அறிந்தறிந்தும் யானை பாகனையே கொல்லும். அதாவது தெரிந்திருந்தும் பாகனை கொன்றுவிடும், நன்றி மறக்கிற செயலை செய்கின்றது யானை அப்படிங்கிறதும். அதனுடைய தூய்மையான, அதாவது குளித்து விட்டு யானை வரும்பொழுது திரும்பவும் மண்ணை பூசிக்கொள்ளும். இங்கே என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இறைவன் அருளை பெற்ற பிறகும் கூட இந்த உலக இச்சையின் பால், புல நுகர்ச்சியின் பால் செல்லுகின்ற மனமே அப்படின்னு அவர் போன பகுதிகளில் சொல்லி இருந்ததை நம்ம பார்த்தோம். அதனால அதையே தான் இங்கேயும் குறிப்பிடுகிறார். இருக்கை யானையை ஒத்திருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன். என் உள்ளத்திலே குடியிருக்கின்ற கருவை அப்படின்னா மூலப்பொருளான இறைவனை நான் காணவில்லை அப்படிங்கிறாரு. நான் கண்டிலேன். இங்கே கண்களால் காண்பது பத்தி இல்லை, ஞானத்தினால் உணர்வது, ஞான கண்களால் உணர்வதைத்தான் குறிப்பிடுகிறாரு. கண்டது எவ்வமே, நான் காண்பதில் காண்பது எல்லாமே துன்பத்தை தான் கண்டிருந்தேன். எவ்வம் என்றால் துன்பம். கண்டது எவ்வமே வருகவென்று பணித்தனை, என்னை இங்கே வா என்று நீ கட்டளையிட்டாய். வானுளோர்க்கு ஒருவனே, வானிலுள்ள தேவர்களுக்கெல்லாம் ஒருவனா, ஒருவன் என்றால் தலைவன், வானுளோர்க்கு ஒருவனே. கிற்றிலேன் அப்படின்னா அனுபவிக்கும் ஆற்றல் இல்லாதவன், உன்னுடைய பேரருளை அனுபவிக்கும் ஆற்றல் இல்லாதவன் அப்படிங்கிறதுனால கிற்றிலேன் அப்படிங்கிறாரு. கிற்பன் உண்ணவே, ஆனா எனக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது அப்படின்னா கிற்பன் உண்ணவே, உண்ணவே என்று இங்கு சொல்லப்படுவது இந்த உலக போகங்களை அனுபவிக்கும் ஆற்றல் தான் எனக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கீழான செயல் தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இதற்கு அடுத்த பகுதியை பார்க்கலாம். உண்ணவேன்னு முடி முடிந்திருக்குது. நாற்பத்தி இரண்டாவது பாடல். உண்டொரு ஒன் பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் பெண்டிர் ஆண் அலி என்று அரியொன்கிலை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டுங் கண்டிலேன் என்ன கண் மாயமே. உண்டோர் ஒன் பொருள், அதாவது ஒரு ஒளிமயமான பொருள் ஒன்று இருக்கின்றது என்று உணர்வார்க்கெல்லாம் அப்படின்னு உணர்ந்தவர்களுக்கு எல்லாம், அது யார் இறைவன் அப்படின்னு உணர்ந்தவர்கள் என்றால் கண்டவர்கள்னு சொல்லல அவர், உணர்ந்தவர்கள் என்றால் தங்களுடைய உணர்வினால் அறி இறைவனை அறிந்தவர்கள். ஒரு ஒளிமயமான பொருள் ஒன்று, இறை பரம்பொருள் ஒன்று இருக்கின்றது என்று அறிந்தவர்களுக்கு எல்லாம் பெண்டிர் ஆண் அலி என்று அறியொன்கிளை, அந்த பொருளானது எத்தன்மையது, பெண்ணா ஆணா அலியா என்றெல்லாம் அறியக்கூடவில்லை, அறியொன்கிளை அறிய முடியாதபடி இருக்கின்றாய் பரம்பொருளே அப்படிங்கிறாரு. தொண்டனேற்கு உள்ளவா, ஆனால் அவன் மீது அன்பு கொண்ட தொண்டர்களுக்கு, சிவனடியார்களுக்கு உள்ளவா வந்து தோன்றினாய், உன்னுடைய உண்மைத்தன்மையோடு வந்து தோன்றினாய், நீ எப்படி இருக்கின்றாயோ அப்படி வந்து தோன்றினாய். எப்படி என்று சொல்லவில்லை, ஏனென்றால் அதை உணர்வினால் தான் அறிய முடியும். அதனால் அவர் thiruvasagam முழுவதும் எப்படி எழுதியிருந்தாலும் அவருடைய உணர்வின் பெருக்கை அவர் கூற முடியுமே ஒழிய அந்த பரம்பொருளின் தன்மையை விரித்துரைக்க இயலாது என்பதுதான் அவருடைய கருத்து. உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன், உன்னை நான் கண்டும் கூட காணவில்லை. முதல்ல கண்டு என்று சொன்னது இறைவன் தன்னை ஆட்கொண்டு அருளும் பொழுது அவன் அவன் தன்னுடைய ஊனக்கண்களுக்கு தென்பட்டதை கண்டும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிலேன் அப்படின்னா ஞானத்தினால் அனுபவத்தினால் இன்னும் உணரவில்லை அப்படிங்கிறாரு. அதனாலதான் கண்டும் கண்டிலேன். என்ன கண் மாயமே, இது என்ன கண் கட்டு வித்தையாக இருக்கின்றதே, கண் மயக்கமாக இருக்கின்றதே அப்படின்னு சொல்றாரு அவரு. அதாவது ஒரு கணம் இறைவன் காட்சி தந்து மறைந்து விட்டான், அதை நினைத்து நான் கண்டும் கண்டிலேன் அப்படிங்கிறாரு. மாயமேன்னு முடியுது. அடுத்ததை பார்க்கலாம்.
என்ன கண் மாயமே. நாற்பத்தி ரெண்டாவது பாட்டு. நாற்பத்தி மூன்றாவது பாட்டு. இது கொஞ்சம் வேற வார்த்தை இருக்கிறது. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொல் காண்பதே. மேலை வானவரும் அப்படின்னா இங்கே மேலே மேல் உலகத்தில் உள்ள தேவர்கள் வானவரும் அறியாததோர் கோலமே, அறிய முடியாத ஒரு திருக்கோலத்தை உடையவன் நீ. மாயமேன்னு முடிஞ்சதுனால மேலே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அறியாததோர் கோலமே, வானவர்களும் அறிய முடியாத அழகிய திருக்கோலம் உடையவனே. அதாவது இங்கே கோலமே அப்படின்னு சொன்னது அவன் எத்தன்மையானவனாக இருக்கிறான் என்பதை வானவர்கள் அறிய முடியாது, அப்படிப்பட்ட கோலம் கொண்டிருக்கிறான். என்னை ஆட்கொண்ட கூத்தனே, என்னை ஆண்டு கொண்டு அருளிய கூத்தனேன்னா கூத்து புரிகின்ற தலைவனே, நிறுத்தமாடுகின்றவனே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர் எப்படியெல்லாம் சொல்றாருன்னா ஞாலமே விசும்பே. ஞாலமே அப்படின்னு சொல்லும்போது மண்ணே, விசும்பே என்றால் ஆகாயம். இவை வந்து போம் காலமே, அதாவது மண்ணும் விண்ணும் இடையில உள்ள அந்த பஞ்சபூதங்களின் வடிவாக இருக்கின்றான். அதனால அவரையே அவர் ஞாலமே விசும்பேன்னு அழைக்கிறாரு. இங்கே இடையிலே பிற பொருட்களையும், அதாவது மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையில இருக்கிற காற்று, தீ, நீர் இவற்றையெல்லாம் அதுக்குள்ள அடக்கி சொல்றாரு. இவை வந்து போம் காலமே, இவையெல்லாம் வந்து போகின்ற, இவையெல்லாம் மாறக்கூடியது, அழியக்கூடியது. அதனால காலமே வந்து போம் காலமே அப்படிங்கிறாரு. இறைவன் கால தத்துவமாக இருக்கின்றான் அப்படிங்கிறதோ பொருளோட இங்கே தோற்றமும் ஒடுக்கமும் காலத்திலே ஒடுங்கிவிடும். அதாவது பிரளய காலத்திலே ஒடுங்கும், திரும்பவும் தோன்றும். ஆனால் காலம் மட்டும் இவற்றுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கும். அதனால இறைவனை காலகாலன் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட காலமே அப்படின்ற இறைவனை கால தத்துவமாக இருக்கின்றவனே அப்படின்றாரு. உன்னை என்று கொல் காண்பதே, உன்னை நான் எப்பொழுதுதான் காண்பது அப்படிங்கிறாரு. இங்கே இறைவன் கால தத்துவமாக இருப்பதனால் அவன் முக்காலும் உணர்ந்தவன் அப்படிங்கிற காரணத்தினால உன்னை நான் எப்பொழுது காண்பது, இறைவன் தான் அறிவான் இவர் எப்பொழுது தன்னை அடையக்கூடிய காலம் எது அப்படின்னு அவரிடமே கேட்கிறார் மாணிக்கவாசக பெருமான். காண்பதேன்னு முடிச்சிருக்கிறாரு. நாற்பத்தி நான்காவது பாடலை பார்க்கலாம். காணலாம் பரமே கட்கிறந்ததோர் வானிலா பொருளே இங்கோர் பார்ப்பென பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டுனை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே. இந்த பாட்டு காணலாம் பரமே, அதாவது இறைவனை காணலாம். பரமென பரம்பொருளாகிய இறைவனை காணலாம். எப்படி? ஞான கண்களால் அல்லது அவன் மீது அன்பு கொண்ட சிவனடியார்கள் காணலாம். பரமே கட்கிறந்ததோர், ஆனால் அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா கட்புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். கட்கிறந்ததோர் வானிலா பொருளே அப்படின்னா ஒளி பொருந்திய, ஒளி நிலாவிய ஒரு பொருள்.
இங்கொரு பார்ப்பென, இங்கே நான் ஒரு பார்ப்பு அப்படின்னா குஞ்சு, இங்கொரு பார்ப்பென பாணனேன் அப்படின்னா பாணனேனா பாழ்னன், பாழான நான் அப்படின்னு அர்த்தம். படிற்று ஆக்கையை குற்றம் பொருந்திய இந்த உடலை அப்படின்னு அர்த்தம். படிற்று ஆக்கையை விட்டு உன்னை பூணுமாறு அறியேன். இங்கே முட்டையிலிருந்து பார்ப்பு அப்படின்னா குஞ்சு வெளிவரும். எப்போ வரும்னா அந்த முட்டை உள்ளே குஞ்சு பக்குவம் அடைந்து வளர்ந்த பிறகு உடைத்து கொண்டு வெளியிலே வரும். அப்படித்தான் பக்குவமற்ற ஆன்மாக்கள் இறைவனை அடைய முடியாது. அது வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டியது இருக்கிறது. இந்த ஆக்கையை விட்டு உன்னை பூணுமாறு அறியேன், அதாவது உன்னுடைய திருவடிகளை என்னுடைய தலையிலே சூடிக்கொள்ளும் பொழுதுதான் வீடு பேறு கிடைக்கும், சிவன் அருள் கிடைக்கும், அவனுடைய அருளினாலே வீடு பேறு அடையலாம். அப்படிப்பட்ட நிலையை அடைவதற்கு முட்டையை விட்டு குஞ்சு வெளிவரும் இல்லையா? அப்படி ஒரு பக்குவம் அடைந்த நிலை எப்பொழுது வரும்? விட்டுனை பூணுமாறு அறியேன், எப்பொழுது அப்படின்னு தெரியவில்லை. புலன் போற்றியே, அதுவரை இந்த புலன்களை போற்றியே, இந்த இச்சைகளின் பின்னால் செல்லக்கூடிய இந்த ஐம்பொறிகளை நான் போற்றிக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு வருந்துகிறாரு. இங்கே திருவள்ளுவருடைய ஒரு பாடல், குடம்பை தனித்தொழிய புட்பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு அப்படிங்கிறது நிலையாமை அப்படிங்கிறதுக்கு கீழே திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறாரு. இந்த உடலோடு உயிரின் உயிரின் நட்பு எப்படி இருக்கிறது என்றால், குடம்பை தனித்தொழிய, அதாவது இந்த கூட்டை விட்டு முட்டையை விட்டு புட்பரந்தற்றே குஞ்சு வெளி வருவது, அல்லது கூட்டை விட்டு பறவை பறந்து போவது, ரெண்டும் திருப்பி வர்றதில்லை. முட்டையை விட்டு குஞ்சு வந்த பிறகு திருப்பி முட்டைக்குள் போகாது. அதே போலவே இறைவனுடைய திருவருள் அடைந்து திரும்பவும் இங்கே பிறக்காத வரம் வேண்டும் என்று நான் எப்படி அந்த பார்ப்பு என நான் உன்னை அடைவேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல பறவை கூட்டை விட்டு போன பிறகு மீண்டும் வருவதில்லை, அது தன்னுடைய உலகம் விரிந்து பறந்திருக்குது, போய்விடுகிறது. இந்த இரண்டுமே இந்த பாடல், திருவள்ளுவருடைய இந்த பாடல் இரண்டு கருத்துக்களையும் குறிப்பிடுவதாக இருக்குது. அப்படியே இவரும் சொல்றாரு, ஒரு பார்ப்பு ஒரு பறவை குஞ்சு முட்டையை விட்டு வெளிவருவது போல பக்குவமடைந்த நிலையில் நான் இந்த யாக்கையை விட்டு உன்னை எப்படி அடைவது அப்படின்னு கேட்கிறாரு. இங்கே போற்றியே அப்படின்னு முடியுது. நாற்பத்தைந்தாவது பாடலை பார்க்கலாம். போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றன் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தெதிர் தாமரை தாழ் உறுங் கூற்ற மன்னதோர் கொள்கையென் கொள்கையே. இங்கே போற்றி என்றும், அதாவது உன்னை நான் வணங்கி எப்பொழுதும், புரண்டும் புகழ்ந்தும், புரண்டு அப்படின்னா புரண்டு அழுவது, இறைவனை அடைவதற்கு இந்த உயிர்கள் பலவிதமான செயல்களை உடலால் செய்வதை குறிப்பிடுகிறாரு. இங்கே புரண்டு என்பது நம்ம கிட்டத்தட்ட அங்க பிரதட்சணம் செய்வதை போன்றது. பல செயல்கள் இறைவனை வணங்கி செய்யப்படுகின்ற செயல்களாகும். புரண்டும் புகழ்ந்தும், இறைவனை புகழ்ந்து பாடி துதித்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால், இவை எல்லாவற்றையும் மிகப்பெரிய ஆற்றல் உடையது எதுனா அன்பு.
மனதில் அன்பால் அழைக்கின்றிலேன், நான் உன்னை அழைக்கவில்லையே அப்படிங்கிறாரு. ஆனா எனக்கு ஏற்று வந்தெதிர், எதிராக வந்து தாமரை தாழ்வுறும், தாமரை போன்ற பாதத்தை அடையக்கூடிய கூற்றமன்னதோர் யமனை போன்ற கொள்கை என் கொள்கை, கொள்கை தான் என்னுடையது. இங்க என்ன குறிப்பிடுகிறார் அப்படின்னா, இறைவனுடைய அறக்கருணை மரக்கருணை அப்படின்னு இரண்டு பேசப்படுகிறது. அறக்கருணை என்பது அன்பால் இறைவனை அழைத்து அவனுடைய திருவடிகளை அடைவது. இங்கே மரம் என்பது இறைவனுடைய திருவருள் செயலுக்கு எதிரான செயல்களை செய்து அவனால் கடியப்பட்டு அவனுடைய பாதங்களை அடைவது. இரண்டுமே சிறப்பென்று சொல்கிறார் இங்கே. கூற்றமன்னதோர் கொள்கை, ஏன்னா நான் நல்லதே செய்யலை அப்படின்னு இதுவரைக்கும் அவர் சொல்லி கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா. இங்கே அதை போல கூற்றத்தை போல என்னுடைய செயல் இருக்கின்றது. கூற்றம் என்றால் யமன். இங்கே மிருகண்டு முனிவருடைய மகனாகிய மார்க்கண்டேயன், அவனுக்கு பதினாறு வயது தான், அவனுக்கு பதினாறு வயதில் இறப்பு வரும் அப்படின்றது இருக்குது. அப்போ கூற்றமாகிய காலன் அவனுடைய உயிரை எடுக்க வேண்டும். ஆனால் அவனோ சிவ வழிபாடு செய்கின்றவன், சிவனுடைய கால்களை சரணடைந்து விட்டான். அந்த நிலையிலே கூற்றமாகிய யமன் பாச பாசத்தை வீசும் பொழுது இறைவன் யமனை காலால் உதைக்கின்றான் என்ற ஒரு வரலாறு. அப்படி உதைத்த போதிலும் கூட அந்த யமனுக்கு இறைவனுடைய திருவடி கிடைத்ததாம், திருவடி பேறு கிடைத்தது. அப்படியாவது எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிற தன்னுடைய ஆதங்கத்தை புலப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட கொள்கை தான் என்னுடையது அப்படின்னு சொல்லி வருந்தி இறைவனுடைய திருவடி பேறு எப்படியாவது தமக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்கிறாரு Manickavasagar பெருமான். அடுத்த பாடல் இதுல கொள்கையே அப்படின்னு முடித்தாரு. நாற்பத்தி ஆறாவது பாடல். கொள்ளும் கில்லேனை அன்பரிற் கூய் பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போய் நின்ற எந்தையே. கொள்ளும் கில்லேனை அன்பரிற் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் என கள் தேன் பொருந்திய வண்டுகள் சூழக்கூடிய இரண்டும் எப்பொழுதும் எப்பொழுதும் தேன் பிளிற்றுகின்ற வண்டுகள் சூழ்ந்தெரீங்கரிக்கின்ற மலர் கொன்றையான் அப்படின்னா கொன்றை மலர் மாலையை அணிந்த சிவபெருமானே. நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எல்லா இடத்திலையும், அதாவது நள்ளுளும் நடுவிலும் கீழேயும் மேலேயும் எல்லாவற்றிலும் எள்ளும் எண்ணெயும் எள்ளும் எண்ணெயும் எப்படி கலந்து இருக்கின்றதோ அது போல் நின்ற எந்தையே, எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற என்னுடைய தந்தையே. கொள்ளும் கில்லேனை அன்பரிற் கூய்ப்பணி. இந்த அன்பரில் அப்படின்னா இந்த சிவனடியார்கள் கூட கூய்ப்பணி கூவி என்னை பணி கொள்ளும் கில்லேனை, என்னை எப்பொழுது இவர்கள் இவர்களைப் போல இந்த அன்பர்களைப் போல கூவி பணி கொள்ளுவாய், என்னை ஆட்கொள்வாய் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா கொள்ளும் ஆற்றல் உடையவன், என்னை பணி கொள்ளும் ஆற்றல் உடையவன் அந்த இறைவன் அப்படிங்கிறாரு.
வேறு யாரும் கிடையாது, இறைவனுக்கு மட்டுமே அந்த தகுதி உண்டு அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். எந்த ஏன்னு முடிந்தது. நாற்பத்தி ஏழாவது பாடல். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அக்திலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. இங்கே எந்தையாய் அப்படின்னா என்னுடைய தந்தையாகி, எம்பிரான் என்னுடைய தலைவனாகி, மற்றும் யாவர்க்கும் மற்றும் எல்லோருக்கும் தந்தை தாய், தந்தையும் அவன்தான் தாயும் அவன்தான், தம்பிரான் அப்படின்னா தன்னிகர் இல்லாத தலைவனும் அவன்தான், தனக்கு அக்திலான் ஆனால் அவனுக்கு மட்டும் யாருமே இல்லை, தந்தை இல்லை, ஏன்னா அவன்தான் ஆதி முதல்வன், அவனுக்கு முன்பாக யாரும் கிடையாது, அதனால தனக்கு அக்தியிலான். முந்தி என்னுள் புகுந்தனன், அதாவது அவனை நான் அறிந்து கொள்வதற்கு முன்பே என்னை அவன் அறிந்து கொண்டு என்னுடைய உள்ளத்தில் புகுந்து விட்டான் அப்படின்றதுதான் இங்கே பொருள். முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே, யாவருமே தன்னுடைய மனதாலும் நினைக்க முடியாத அரிய பொருளாகிய செல்வமாகிய சிவபெருமானே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலுக்கு போகலாம். செல்வனேன்னு முடிந்திருக்குது. நாற்பத்தி எட்டாவது பாடல். செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. செல்வம் நல்குரவு, அதாவது செல்வம் அடைந்தவர்கள், பெரும் பணக்காரர்கள். நல்குரவு என்றால் வறுமை, வறுமை உற்றவர்கள். இன்றி விண்ணோர் மற்றும் தேவர்கள், புழு புல்வ புழுக்களை போன்ற அற்ப ஜீவன்கள், அப்படி புல்வரம்பின்றி அவ்வாறு எல்லையில்லாத எல்லா உயிர்களையும் சொல்றாரு. யாருக்கும் அரும்பொருள், அப்படி எல்லோருக்கும் அரும் அரிய பொருள் யாருன்னா இறைவன் தான், இந்த சிவபெருமான் தான். அவனுடைய எல்லையில் கழல், இவர்கள் யாருக்கும் அறிய முடியாத அரிய பொருள், கிடைக்க முடியாத அரிய பொருள். இதிலே எந்த விதமான பேதமும் இல்லை. செல்வம் படைத்திருந்தாலும் அறிய முடியாது, ஏழையாயிருந்தாலும் அறிய இயலவில்லை, விண்ணோர் புழு யாராக இருந்தாலும் அறிய முடியவில்லை. அதற்கு தகுதி என்ன அப்படின்னு பார்த்தா உண்மையிலே அவன் மீது அன்பு கொண்டவர்கள் மட்டுமே இறைவனை அறிய முடியும், அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பொருள். இங்கே எந்தவித பேதமும் இன்றி, செல்வம் படைத்தவன் ஏழை என்ற எந்தவித பேதமின்றி அனைவருக்கும் அருளக்கூடியவன் இறைவன். அவன் முன் எல்லாமே சமம், சமத்துவம் உடையது அப்படிங்கிறது தான் இங்கே பொருள். அதனால தான் கருங்குருவிக்கு நாரைக்கெல்லாம் கூட அருள் கொடுத்தவன் அப்படிங்கிற புராண கதைகள் பேசுகின்றன. அப்படிப்பட்ட இறைவன் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன். அவனுடைய எல்லையில்லாத கழல், எல்லையில்லாத திருவடிகள் அப்படின்னா என்ன பொருள்? அவனுடைய திருவடிகள் இல்லாத இடமே இல்லை, எங்கும் பறந்து இருந்திருக்கின்றது. அதனாலே தான் யாருமே அறிய முடியாதவனாக இருந்திருக்கின்றான். அது கண்டும், அதை நான் கண்டு கூட பிரிந்தனன் பிரிந்திருக்கின்றேனே அப்படின்னு வருத்தப்படுறாரு. கல்வகை மனத்தேன், கல் போன்ற மனத்தை உடைய நான் பட்ட கட்டமே அப்படின்னா பட்ட துன்பமே அப்படிங்கிறாரு. அதாவது இறைவன் தன்னை ஆட்கொண்டு அருளும் பொழுது அந்த திருவடிகளை கண்டேன், கண்ட பிறகு பிரிந்து விட்டேன், அதுதான் அவருடைய வருத்தம். கட்டமே அப்படின்னு முடிஞ்சிருக்குது. அடுத்த நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். கட்டறுத்து எனை ஆண்டு கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. பாட்டுடைய பொருள், கட்டறுத்து என்னை அப்படின்னா பந்த பாசங்களாகிய கட்டுக்களை அறுத்து என்னை ஆண்டு ஆண் ஆட்கொண்டாய். கண்ணார நீர் இட்ட அன்பரோடு, கண்கள் ஆற அப்படின்னா கண்களுக்கு அழகாக தோன்றும்படி திருநீறு இட்ட சிவனடியார்களோடு அன்பரோடு யாவரும் காணவே எல்லோரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை என்னை வாத பெருஞ்சபையில் ஏற்றினாய். இங்கே இந்த பட்டி மண்டபம் என்று சொல்லுவது சிவனுடைய திருவோலக்க மண்டபம் ஏற்றினாய் அப்படின்னு பொருள் கூறப்படுது. ஏற்றினை, இங்க ஒரு ஏற்றினைக்கு இந்த பொருள். இன்னொரு ஏற்றினை அப்படின்னா ஏறு என்பதை வாகனமாக கொண்டவன், நந்தியை வாகனமாக கொண்டவன் அப்படின்னு பொருள். எட்டினோடு இரண்டும் அறியேனையே, எட்டோடு இரண்டும் அறியாத என்னை பட்டி மண்டபம் ஏற்றினாய் அப்படிங்கிறாரு. இங்க இந்த எட்டினோடு இரண்டும் அறியேனை, அதைத்தான் நம்ம பார்க்கணும். எட்டு அப்படிங்கிறத தமிழில் எழுதும் பொழுது அ என்ற எழுதுவோம். அதாவது எட்டாம் எண்ணை எழுதுவதற்கு அ அப்படிங்கிற சொல்லை எழுத்தை பயன்படுத்துகிறோம். இரண்டு என்பதற்கு உ என்ற எழுத்தை பயன்படுத்துகிறோம். அதனால அ உ இந்த இரண்டும் சிவசக்தி ஸ்வரூபமாக அழைக்கப்படுகிறது. சிவனையும் சக்தியையும் குறிப்பதாக இது சொல்லப்படுகிறது. அதனால சிவசக்தி ஸ்வரூபமாகிய இறைவனை அறியேனை அப்படின்னா அறியாத நான், அனுபவித்து உணராத நான் அப்படிங்கிற ஒரு பொருளும். இங்கே எட்டும் இரண்டும் சேர்ந்து பத்து, அது அதனுடைய இது ய அப்படின்னு எழுதப்படுது. ய என்பது உயிரை குறிக்கிறது, அதாவது ஆன்மாவை குறிக்கிறது. அந்த ஆன்மாவையே அறியாத நான், அதாவது அனுபவித்து அதனுடைய தன்மையை உணராத நான் அப்படின்னு பொருள் சொல்லப்படுது. அடுத்து இங்கே சொல்லப்படுகிற பொருள்ல அஷ்டமூர்த்தி அப்படின்னு சொல்றது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது ஐந்தோடு சூரியன், சந்திரன், ஆத்மா, இவையெல்லாம் சேர்ந்து எட்டு. இங்கு அஷ்ட தத்துவமாக இருக்கின்ற இறைவனை அறியாத நான் அப்படின்னு பொருள் சொல்லப்படுது. இப்படி அறியாத என்னை நீ பட்டி மண்டபம், உன்னுடைய திருவோலக்க மண்டபத்துக்கு ஏற்றினாய், அழைத்து கொண்டாய். எப்படி இங்கே இறந்த காலத்தில் குறிப்பிடுகிறார் அப்படின்னா உறுதிப்பாடு, அவருக்கு தன்னை அவ்வாறு ஏற்றக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை கவிஞன் இந்த வார்த்தைகளால் குறிப்பிடுகிறான். என்னை பட்டி மண்டபம் ஏற்றினை அப்படின்னு சொல்லும் பொழுது நீ ஏற்றக்கூடியவன் அப்படிங்கிற பொருள்தான். இவை யாவற்றையும் அறியேனாகிய என்னை நீ இல்லை அறிஞர் இந்த அகரம் உகரம் அறியாத, எழுத்தறிவில்லாத, கல்வி அறிவு ஞானம் இல்லாத என்னை நீ வாத சபையிலே, அறிஞர்களின் வாத சபையிலே ஏற்றி அருளினாய் அப்படின்னு பொருள் சொல்றாங்க. ஐம்பதாவது பாடல்.
அறிவனே அப்படின்னு ஆரம்பிக்குது. போன இதில் அரியேனையேன்னு முடிஞ்சது. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவகை கொ அறிவதை கொண்டோ என்னை ஆண்டது, அறிவனாகக் கொண்டோ என்னை ஆண்டது, அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. அறிவனே அப்படின்னா எல்லாம் அறிந்த ஞானம் நிறைந்த இறைவனே. இறைவன் முற்றும் அறிந்தவன் அப்படிங்கிறதுனால அறிவனே அப்படிங்கிறாரு. அமுதேன அமிர்தமே. அடிநாயினே நாயின் கீழ்ப்பட்ட நான் அறிவ அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது, நான் அறிவுடையவன் என்று எண்ணியா என்னை நீ ஆண்டு கொண்டாய் அப்படிங்கிறாரு. அதாவது நீ ஆட்கொள்ளும் பொழுது எனக்கு அறிவு இல்லை, அறிவு என்பது ஞானம் இல்லை அப்படின்னு பொருள். என்னை ஞானம் உடையவன் என்று எண்ணியா என்னை ஆட்கொண்டாய். அறிவிலாமை என்றோ அன்று கண்டது, அப்பொழுது நான் அறிவில்லாதல்லவா இருந்தேன் அப்படிங்கிறாரு. கண்டது ஆண்ட நாள், ஆனால் நீ ஆண்டு கொண்ட பிறகு அறிவனோ அல்லனோ, அறிந்து கொண்டேனோ இல்லையோ தெரியவில்லை இன்னமும் அப்படிங்கிறாரு. அருள் ஈசனே அப்படிங்கிறாரு. ஆனாலும் நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு முடிக்கிறாரு இங்கே. ஆக இங்கே கைமாறு கொடுத்தல் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த பகுதியில் இறைவனை இறைவனுக்கு ஜீவன் கைமாறு எதுவும் கொடுக்க முடியாவிட்டாலும் அதற்கான நன்றியை உறுதிப்படுத்துவதாக இந்த பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்குது. நாம் இதற்கு அடுத்த பகுதியை அடுத்த ப நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.